அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, நான் டாக்டர் சம்சுதீன், உங்கள் மருத்துவன், உங்கள் ஆரோக்கியத்தோழன். இன்றைக்கி சித்தர்களை பற்றியும் வாத பித்த கபத்தனை பற்றியும் நம்ம நிறைய வீடியோ தொகுப்பாக பார்த்துட்டே இருக்கோம். இனி ஒரு காலங்கள் அதிகமாக பார்ப்போம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சித்தர்களுடைய சித்த வைத்திய முறைகள் வர்ம வைத்திய கலை அப்படின்னு ஒரு நல்ல கலை வந்து அந்த காலத்தில், நாகரிக காலத்தில் கண்டிப்பாக அதிகமாக இருந்தது. இது சில காலங்களுக்கு அப்புறம் வந்து வெளிநாடுகளுக்கு சென்று திருப்பும் இப்போ இந்தியாவில் முக்கியமாக தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக செய்யக்கூடிய வர்ம வைத்தியர்கள் அதிகமாக இருக்காங்க. இன்றைக்கி இந்த வர்ம சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்மளுடைய நேயர்களும் ஆகட்டும், நம்மளுடைய மக்களும் ஆகட்டும், இதை பற்றின தெரிஞ்சுக்கணும், அவேர்னஸ் வரணுன்றதுக்காக நம்மளுடைய வர்ம ஆசான் டாக்டர் பழனி அவர்கள் இன்னைக்கு உங்க கூட இணைஞ்சு வர்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து புரிய வைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் வீட்டிலிருந்து வர்ம புள்ளிகளை நீங்கள் தெரிஞ்சு கொண்டு இதன் மூலியமாக உங்களுடைய சுயசார்பு வாழ்வில் சுய சம்பந்தப்பட்ட மருத்துவ முறை நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்மளுடைய நிறுவனத்தின் சார்பாக டாக்டர் பழனி சாரை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம் மக்களே, வர்மா மருத்துவர் பழனி உங்கள் முன் சில தொகுப்புகள். வர்மான்னா என்ன? வர்ம கலையானது 108 புள்ளிகள் அடங்கிய கலை. இந்த கலை இந்தியாவிலிருந்து ஜப்பான், சைனீஸ் வெளிநாட்டுக்கு போயிட்டு இப்போ திரும்ப வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்கு. இந்த வர்மக்கலையானது சித்தர்களாலும் ஞானிகளாலும் உருவாக்கப்பட்ட கலை. இது ஒவ்வொருத்தங்களும் தாங்களாகவே இயக்கி ஒரு சில நோய்களும் குணமாக்கலாம். அதே மாதிரி வர்ம ஆசான் மூலம் நீங்கள் ஒவ்வொரு புள்ளிகளும் இயக்கி நீங்கள் தொடர்ந்து சிகிச்சை பண்ணிங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு நோய்களும், அதாவது நாள்பட்ட நோய்களும் சரி செய்யலாம். இதில் வந்து எந்தவித சைடு எஃபெக்ட், அதாவது எந்தவித பக்க விளைவுகளும் கிடையாது. இந்த புள்ளிகளை வந்து உதாரணமாக இப்போ வலி சம்பந்தப்பட்ட புள்ளிகளை உடனடியாக தீர்வு காண முடியும். இந்த வர்மக்கலையானது வர்மம்னா என்ன? வர்மம்ன்றது வந்து உடம்புல உருவாக்கப்பட்ட புள்ளிகளில் ஒரு புள்ளி. எந்த புள்ளி இயக்குறோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். அந்த புள்ளியை இயக்கும் போது இப்போ தலைவலி அப்படின்னா தலைவலி ஐப்ரோவுக்கு பக்கத்துலேயும் காது மடல் பக்கத்துலேயும் இருக்கக்கூடிய ரெண்டு புள்ளிகளை இயக்குனா தலைவலி சரியாகும். அதே மாதிரி மூட்டு வலி அப்படின்னா மூட்டு வலி பின்னாடி ஒரு புள்ளி இருக்குது, அந்த புள்ளியை இயக்குனா மூட்டு வலி சரியாகும். இந்த மாதிரி ஒவ்வொரு புள்ளிகளும் 108 புள்ளி முக்கியமான புள்ளிகள் இருக்குது. இந்த 108 புள்ளிகளும் வர்ம ஆசான் மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து எந்தவித நோய்க்கும் தொடர்ந்து வர்ம ஆசான் மூலம் சிகிச்சைக்கு பண்ணும்போது நீங்கள் அனைத்து விதமான நோய்களும் சரி பண்ணலாம். வர்மம்னா என்னன்னு அறிஞ்சிக்கலாம். இந்த வர்மக்கலையானது முன்னோர்களாலும் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட கலை. இந்த கலை இப்போ தொலைக்காட்சி மூலமும் பத்திரிகை மூலமும் வர்ம ஆசான்கள்லாம் பண்ணுறாங்க. அனைத்து நோய்களும் இது வந்து இப்போ நல்லா முன்னேறிக்கிட்டு இருக்குது. இந்த நோய் சம்மந்தப்பட்டு முன்னேறிக்கிட்டு இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டில் நாகர்கோவில், கன்னியாகுமரி ஏரியாவில் வர்ம ஆசான்கள் வர்மக்கலை வந்து அதிகமாக உருவாக்கிட்டு இருக்கு. நிறையா வந்து இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டு எந்த நோயும் சரி பண்ண முடியல அப்படின்றப்போ வந்து இந்த கலையை நிறையா பயன்படுத்துகிறாங்க. இந்த கலை வந்து இன்னும் மேலும் மேலும் வளரும் அப்படின்னா தாங்களாகவே ஒரு சில புள்ளிகளை இயக்கி இந்த நோயை சரி பண்ணலாம். வணக்கம்.